இது உண்மை மடியிலே பெத்து வளர்த்து கண்ணே மணியே முத்தேன்னு சொல்ற மகனும் மகளும் கூட ஒரு வயசு வரும்போது நீ ஏன் நீ யாரு உனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லும் பொழுது பிரசன்னம் போதும் எனக்கு போதும் எத்தனை பேர் பிரசன்னத்தை விரும்புறீங்க அலையுயா அந்த பிரசன்ன ஒவ்வொரு நாளும் நம்மை வழி நடத்துகிறது அலைலுயா உலகெல்லா அப்படியே கண்களை மூடி யோசித்து பாருங்க பிரியமானவர்களே இந்த உலகத்தில் உள்ள எல்லா மாயை சாலமோன் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முறை அவர் நினைத்தாராம் இந்த உலகத்தில் கோட்டையும் கொத்தலங்களையும் கட்டி ஆடுறதுக்கும் பாடுறதுக்கும் தன்னை சுற்றி நிறைய பேரை வைத்துக்கொள்ளணும் ஒரு மனைவி காணாதுன்னு அவர் ராஜாவா இருந்ததுனால எழுநூறு மனைவிகள் அவர் திருமணம் முடித்துக் கொண்டார் அதுக்கு மேலையும் காணாதுன்னு முன்னூறு பேரை சேர்த்து கொண்டாரா அப்படிப்பட்ட ஒரு ஞானமா இருந்த ஒரு மனுஷன் ஞானத்தில் அவனை மாதிரி யாருமே இல்ல ஆனா ஒரு நாள் அவன் எப்படி எழுதுனா தெரியுமா எல்லாம் எல்லாம் மாயை எல்லாம் மாயை வீண் எல்லாமே மாயப்பா எல்லாமே வீண் நீங்க அதனாலதான் பாருங்களேன் வேதம் சொல்லுகிறது சிம்சோன் என்ற ஒரு மனிதன் இருந்தான் வலிமை வாய்ந்தவன் பலன் வாய்ந்தவன் ஆற்றல் வாய்ந்தவன் அப்படிப்பட்ட பலவானாய் இருந்த அந்த சிம்சோன் ஒரு தேலிலாங்கிற ஒரு பெண்ணின் மடியில் போய் அவன் கிடந்தான் ஒரு பெண்ணோட மடியில் போய் அவன் விழுந்துட்டான் என்னாச்சு தெரியுமா அவன் அன்பு செலுத்துனா அன்பு இவன் மயங்கிட்டான் எப்படி அன்பு செலுத்தினா தெரியுமா நான் உன் மேல வைத்திருக்கிற அன்பை நீ புரிந்து கொள்ளலையா ஒரு ரகசியத்தை எனக்கு சொல்ல மாட்டேங்கியே நான் உன் மேல வச்சிருக்கிற அன்ப நீங்க புரிந்து கொள்ளல நீங்க என்ன ஏமாத்திரீங்க அப்படின்னு அவன் நீலி கண்ணீர் வெடித்தான் இந்த சிம்சன் என்ன பண்ணான் தெரியுமா அந்த அன்பு தான் உண்மைன்னு நினைச்சான் அந்த அன்புல அவன் மயங்கினான் முடிவுல உண்மையை சொன்னான் என் பலமெல்லாம் என் தலைமுடியில தான் இருக்குன்னு என்ன நடந்துச்சு தெரியுமா சிம்சோன மடியிலேயே தூங்க வச்சா நினைச்சிருப்பான் இந்த உலகத்திலே சொர்க்கம் உலகத்தில எங்கேயுமே கிடையாது தெரியுமா அவன் தலைமுடியெல்லாம் முட்டையாக்கி அதனாலதான் சில சொல்லுவாங்க என் அழுது அழுதே என் தலையை முட்டையாக்கிட்டியே என்னைய நீ இப்படியே அன்பு செய்யறதா நடிச்சே என்னைய மொட்டையாக்கிட்டே என்ன இப்படி தெருவில் வந்து இழுத்து விட்டுட்டேன்னு பார்க்க முடிகிறது உலகத்தோட அன்பு எப்ப வேணாலும் மாறும் மாறுமா சொல்லுங்க மாறுமா எனக்கு சாயங்காலம் ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க பிரதர் என்னுடைய மகள் தற்கொலை பண்ணி சாக போறான் அவளுடைய கணவர் அவளை கண்டுகிடவே மாட்டேங்கிறாராம் சாகிறதுக்கு அவள் பல ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறா எப்படியாவது ஜெபம் பண்ணுங்க நான் யோசித்து பார்த்தேன் அந்த பொண்ணோட திருமணம் எப்படி முடிஞ்சதுன்னு எனக்கு தெரியும் லவ் மேரேஜ் அவ்வளவு தூரம் டீப் லவ் எப்போ உடம்புல கொஞ்சம் அது வயசு பதினேழு வயசு பத்தொம்பது வயசு கூட ஆகலை இவன் இல்லைன்னா என்னால் வாழவே இவன் இல்லைன்னா என்னால் வாழவே அப்படின்னு சொன்னாங்க இன்னைக்கு என்ன ஆகிட்டு தெரியுமா கண்டுகிடவே மாட்டேங்கிறான் பேசவே மாட்டேங்கிறான் என் கூட உட்கார்ற நேரத்தை விட வெளியே இருக்கிற நேரம் தான் அதிகம் எதுக்கு நான் வாழணும்னு சொல்லி என் மகள் சாக சாவை நோக்கி போகிறா நான் உட்காந்து யோசித்து பார்க்குறேன் இது உண்மை மடியிலேயே பெற்று வளர்த்து கண்ணே மணியே முத்தேன்னு சொல்கிற மகனும் மகளும் கூட ஒரு வயசு வரும்போது நீ ஏன் பெத்த நீ யாரு உனக்கு எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லும் பொழுது இந்த உலகத்தில் அன்பெல்லாம் மாறுகிறது ப்ரைசலோன் ஆனா இந்த அன்பெல்லாம் மாறும் பொழுது ஒரே ஒரு அன்புவோ ஒரு ஒரே ஒரு அன்பு மட்டும் நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லுகிறது அந்த அன்பு என்ன தெரியுமா மார்போடே அனைப்பா പോതും കേ സപ്പ you <laughs>